உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த போர் மோட்டர் சரி பண்ணுறதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது போர் கெட்டு போயிட்டு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுங்க ரிப்பேர் ஆகிட்டு. அதை சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லிட்டு சரி நானும் ஒரு நாலு நாள் கவனிக்காமல் விட்டுட்டு கிணத்துல தண்ணி இருக்கிறதுனால இதை அலட்சியமாக நினச்சின்னு விட்டுட்டேன். சரி அதுக்கப்புறம் சொல்லும் பொழுது அவங்க வரத்துக்குள்ளே மழை கொஞ்சம் ஒரு நாள் ரொம்ப அதிகமான மழை பெஞ்சுது, வண்டி வந்தால் மாட்டிக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் இப்படியே தாமதம் ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு வழியாக இன்றைக்கி தான் வந்தாங்க அவங்க. காலையில் ஃபோன் பண்ணேன். சரி நம்ம வந்து வேறு உழவு வேறு கைனி வந்து நம்மளது உழவு ஓட்டிகிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் இவங்க வந்தாங்க. சரி இவங்களுக்கு வழியை காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் அவங்க அவங்க காலையிலே வந்தாங்க. அவங்களுக்கு எதுவும் நான் செஞ்சு கொடுக்கல. சரி ஒரு டீயாவது அவங்களுக்கு வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வச்சு கொடுத்துட்டு வரத்துக்குள்ளே இவங்க நான் வரத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு அறுபது எண்பது அடி பைப்பு எடுத்துகிட்டு இருந்தாங்க, போர்லேருந்து தூக்கிட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறமா தான் நான் வந்தேன். பாருங்கள் இந்த வேலையை எவ்வளோ இதெல்லாம் ஒரு ஒரு கடினமான வேலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வண்டி இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக செய்ய முடியுது. இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் இந்த வண்டி இல்லாமல் மனுஷங்களே சேர்ந்து இந்த மாதிரி இழுப்பாங்க. அது உள்ள அந்த சப் மோட்டர்லாம் அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குங்க. அது இழுக்கிறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏர் மோட்ரு போட்டால் இந்த பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி சப்பு மோட்ரு போடும்பொழுது, தண்ணி மோட்ரு போடும்பொழுது தான் இந்த மாதிரி நமக்கு பிரச்சனை வருது. என்னென்னா இந்த தண்ணி மோட்ரு போட்டோம்னா த போரில் இருக்கிற தண்ணி வந்து நமக்கு அது நல்லா எந்த ஒரு சவுண்டு இல்லாமல் மோட்ரு ஓடுறதே நமக்கு தெரியாமல் நம்ம இருக்கிற தண்ணியை டக்குன்னு வடித்து கொடுத்துரும். அதிகமாக தண்ணி இருந்தால் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. கம்மியாக தண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஏர் மோட்ரு போடுவோம். நம்மளது ஓரளவுக்கு மீடியம் தான், அதிகம்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு தண்ணி வந்தது. சரி அதுக்கு இந்த மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்த வேலைங்க. பைப் போரை தூக்கி இது அடிக்கடி எங்கள் மோட்ரு மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுதுங்க. இது வரைக்கும் மோட்ரு போட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆயிடுச்சு அவ்வளோ. மோட்ரு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் இந்த வயர் மட்டும்தான் அந்த சைடில் போர் மண்ணில் உறைஞ்சி உறைஞ்சி பாருங்கள், அந்த வயர் எத்தனை இடத்துல கட்டாயி கட்டாயி நம்ம அது ஜாயின் பண்ணியிருக்கோம். நல்லா வெயில் டைம் வேறு, அவங்க வந்தது அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் முடியல பாவம். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது அடி பைப்பு மேலே தூக்குனதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சது இது வந்து ஒயர் இந்த மாதிரி ஒயர் தான் கட்டாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு இடத்துல ஃபுல்லுமே கட் ஆகிட்டு இருந்தது. இன்னும் ஒரு ரெண்டு இடத்துல கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் கட் ஆகிட்டு இருந்தது. ஒரு வழியாக என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை வயரை ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இது அடிக்கடி நம்ம மோட்ரு வந்து நம்ம போரில் வந்த தண்ணிக்கு இந்த மோட்ரு அதிகங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம ஏதாவது ஒரு ஆயிரம் அடி போர் போட்டால் கூட இந்த மோட்டரை நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக இந்த மோட்ரு வந்து அதிகம் கெப்பாசிட்டி உள்ள மோட்ரு இறக்குச்சு. அதனால் வந்து நம்ம போரில் இருக்கிற தண்ணிக்கு வந்து இந்த மோட்டருக்கு வந்து செட் ஆகலை. ஏன்னா இது வந்து இருக்கிறது அவ்வளோ ஒரு ஃபோர்ஸை வாரி ஊற்றிட்டு இதுக்கெல்லாம் ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணியாவது வரணும் இந்த மோட்டர் நம்ம இறக்கணும் அப்படின்னா. நம்மளது வந்து கம்மியாக தான் தண்ணி வந்தது. அதனால் இதுக்கு டைமர் செட் பண்ணி ஓட்டுறங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணி எப்படி வருதோ அதை வச்சு அடிக்கடி அந்த மோட்ரு ஒரு ஒரு மணி நேரம் ஆஃபில் இருக்குது, ஒரு அரை மணி நேரம் மோட்ரு ஓடுது அப்படின்னாக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஓடுறதுனால இது அடிக்கடி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகிறதுனால வந்து சீக்கிரமாக அந்த ஒயர் வந்து அந்த போரில் தேஞ்சி தேஞ்சி இந்த மாதிரி நமக்கு பிரச்சனை கொடுக்குது. சரி, எது எப்படியோ ஒரு வழியாக வந்து இது பிரச்சனை நல்லா சரி பண்ணியாச்சு. அது ஒயரை ஜாயின் போட்டுட்டு இருக்கிற பைப்பெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து இறக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, அப்படியே ஒரு இருபது இருபது அடி பைப்பு ப அப்படியே லென்த் லென்த்தாக எடுத்து அப்படியே ஒட்டு மொத்தமாக இறக்குறாங்க. இது அவ்வளோதாங்க லாஸ்ட்டு, இது லாஸ்ட்டு பைப்பு. இது இறக்கி கிளாம்ப் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோட்ரு ஓட்டி பார்த்து தண்ணி வந்ததுன்னா முடிஞ்சது வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த போர் தண்ணி வந்து அடிக்கடி மோட்ரு போட்டு யூஸ் பண்ணி பழகிட்டு கிணத்துக்கிட்ட போகிறதே நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ரொம்ப அருமையாக வேலை செஞ்சாங்க பிள்ளைங்கன்னா. யாரையும் கண்டுக்கல, அவங்க பாட்டுக்கு அவங்க வந்ததும் வழியை காமிச்சு விட்டதும் வண்டியை வந்து நிறுத்தினாங்க. அவங்க வேலையை அவங்க கட கட கடன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாக ரொம்ப அருமையாக செஞ்சாங்க.
எந்த ஒரு தொழிலுமே ரொம்ப நேசித்து செஞ்சோம்னா அந்த வேலை இல்லை அவ்வளோ ஒரு ஈடுபாடு செலுத்த முடியுன்றதுக்கு இதுதாங்க உதாரணம். இவங்க செஞ்ச வேலை தான். இந்த லாஸ்ட்டு பைப்பு செட் பண்ணும் பொழுது மட்டும் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்குது. நம்ம ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி போர் மோட்ரு சரி பண்ணி மோட்ரு ஓடும் பொழுது தண்ணியும் நல்லா வந்ததுங்க. அதுக்கப்புறம் வண்டி வரும் பொழுது அந்த பைப் மேலே ஏறி வந்ததுனால அந்த பைப்பு உடஞ்சி மறுபடியும் தண்ணி வரல, மறுபடியும் ஏதோ மோட்ரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எங்கெங்கே தண்ணி போதோ அங்கெல்லாம் போயிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் ஓசே நல்லா வண்டி ஏறந்தனால அது வெயில் நல்லா ஒரு பத்து நாளாக தண்ணி இல்லாமல் காஞ்சதுக்கு அதுக்கும்.